Excuse me.
Yes.
நான் சதீஷ் பார்க்கணும்.
நீங்கள்
அவருக்கு தெரிஞ்சவங்க.
தெரிஞ்சவங்கன்னா?
அந்த ஆளை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சவன்னு வச்சுக்க.
ஒரு நிமிஷம் உட்காருங்க சார், கூப்பிட்றேன்.
ஆ,
யாரு?
சார், இவர் தான் mister Satish.
Hello sir, I am Satish.
I'm Seenu.
ஐயோ சதீஷ், என்னாச்சு?
என்ன தைரியம்டா உனக்கு?
யார் சார் நீங்க?
ஏய், உன் மனசுல என்ன பெரிய ஆள் நினைப்பா?
சார் சார் நான் என்ன சார் தப்பு பண்ணேன்?
அப்ப இல்ல அந்த பொண்ணை விளையாட்டா போச்சடா உனக்கு.
சார் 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 நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்லை சார், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க சார்.
ஏய் டேய், நீ தான்டா சதீஷ். டேய், நீ தான்டா சௌந்தர்யா லவ் பண்றேன்னு சொல்லி டார்ச்சர் பண்ண ஆபீஸ்ல.
சார் நான் எங்க சார் சௌந்தர்யா லவ் பண்ணேன்? என்ன சார் இப்படி அபாண்டமா பேசுறீங்க? வெறும் ஃப்ரெண்டு சார் அவங்க, வேற ஒண்ணும் இல்லை சார்.
டேய், எவனாவது காது குத்திருப்பான், இல்லனா எவனாவது காதுல பூ சுத்திருப்பான் கோயில்ல.
இல்ல சார், சொன்னா நம்புங்க சார் ப்ளீஸ் சார்.
அவன்கிட்ட போய் சொல்லு, என்கிட்ட சொல்லாத, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்.
இல்ல சார்,
ஆபீஸ்ல உன்னோட அத்துமீறல தாங்க முடியாம தான் சௌந்தர்யா வேலையை விட்டு நின்னுட்டா.
இல்ல சார், அப்படிலாம் இல்ல சார்.
ஏய், உன்னால சும்மா விடக்கூடாதுடா, போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும்.
ஏமா மேடத்தை கூட்டு வாங்க.
ஏய், என்னடா மேடத்தை கூப்பிடுற? ஒருவேளை அவங்களும் இந்த அயோக்கியத்தனத்துக்கு உடந்தையாடா?
சார் இல்ல சார், சொன்னா நம்புங்க சார்.
அவங்க தான் பயந்துருவாங்க நினைச்சியா?
சார் நீங்க அவங்களே கேட்டு பாருங்க சார்.
டேய், உன்னால பிச்சை போடுவேன்டா, பிச்சை.
சார் சார் விடுங்க சார். சார் வேணாம் சார்.
டேய், என்ன சௌந்தர்யா ஆள் இல்லாத பொண்ணு
சார் சார்
என்ன நடக்குது?
நினைச்சிட்டியா?
சட்டையை விடுங்க சார்.
விடுங்க அவரை, விடுங்க. யார் நீங்க?
என் பேர் ஸ்ரீனிவாசன். இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறாளே சௌந்தர்யா, அவளை கட்டிக்க போற மாப்பிள.
அதுக்கு என்ன போ?
அதுக்கு என்ன இப்ப வா, இதோ நிக்கிறானே சதீஷ், உங்க ஆபீஸ்ல வேலை செஞ்சாலே சௌந்தர்யா, அவளை லவ் பண்ண சொல்லி இம்சப்படுத்திருக்கான்.
என்ன சதீஷ்?
ஐயோ மேடம், இந்த ஆளு ஏதோ தப்பு தப்பா பேசுறாரு மேடம். உங்களுக்கே தெரியும் நானும் சௌந்தர்யாவும் பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு. ஒரு ஃப்ரெண்டை எப்படி மேடம் தப்பா ட்ரீட் பண்ண முடியும்?
டேய் டேய், சும்மா நடிக்காதடா. இங்க வந்து உன் கூட சும்மா சண்டை போடுறதுக்கு நான் ஒன்னும் இழிச்ச வாயினும் இல்ல, மென்டலும் இல்ல.
எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. சௌந்தர்யா அவரை லவ் பண்ணேன்னு கம்பல் பண்ணதுன்னு யார் சொன்னது? சௌந்தர்யாவா?
சௌந்தர்யா இல்ல, இந்த கம்பெனியோட ஜேஎம்டி மிஸ்டர் ராகவன் அவரே சொன்னாரு.
ராகவனா?
ஆமா.
இங்க பாருங்க, ராகவன் இந்த கம்பெனியோட ஜேஎம்டி உள்ள ஒரு மண்ணு இல்ல. அவர் இந்த வேலையை விட்டு தூக்கி ரொம்ப நாள் ஆச்சு. அவர் ஒரு சீட்டிங் ஃபெலோ. வேலை போன கடுப்பால ஸ்டாஃப் மேல அபாடமா பழி சுமந்துட்டு இருக்காரு. உண்மை என்னன்னு தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி இங்க சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியிருக்கும்.
என்ன madam?
Get out, please get out.
அது இல்ல மேடம்.
வெளிய போப் போறீங்களா இல்லையா? போ.
டேய், உனக்கு வச்சிருக்கேன்டா.
நீங்க போய் வேலையை பாருங்க சதீஷ்.
இல்ல மேடம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணலான்னு பார்த்தா பிசாசு மாதிரி வந்து அந்த ஆளுக்கு எடுத்துட்டா மேடம். ஒரு ஆஃப் டே லீவ் வேணும் மேடம்.
சரி, நீங்க போங்க.
Thanks madam.
நீங்களா போய் உங்க வேலையை பாருங்க, போங்க.
ஹலோ, சொல்லுமா, எப்படி இருக்க?
நான் ஸ்ரீநிதி பேசுறேன். எப்படியா நடந்த கூத்தெல்லாம் மறந்துட்டு கொஞ்சம் வேலையில கான்சென்ட்ரேட் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா உங்க தம்பி அதுக்கு விடமாட்டார் போல இருக்கு.
ஏம்மா என்னாச்சு?
வேலை போன ஆத்திரத்துல ராகவன் தப்பான தகவலை பரப்பிட்டு இருக்காருண்ணா. இப்ப கூட சீனிவாசன் ஒருத்தர் ஆபீஸ்க்கு வந்து எங்க ஸ்டாஃப் சதீஷ் மேல அபாடமா பழி சுமத்தி அசிங்கமா சண்டை போட்டுட்டு போறாருண்ணா. அவர் சௌந்தர்யாவை கல்யாணம் பண்ணிக்க போறவரா. அவர்கிட்ட போய் ராகவன் சௌந்தர்யாவுக்கும் சதீஷ்க்கும் தப்பான தொடர்பு இருக்குன்னு முடிச்சு போட்டு பேசிருக்காரு. அவருக்கு ஏன்னா புத்தி இப்படி போகுது? தாம் பண்ண தப்புக்கு மத்தவங்க மேல சகதி அள்ளி வீசுறாரு. போச்சுண்ணா, கொஞ்சம் நஞ்சம் அவர் மேல இருந்த நம்பிக்கை கூட போயிடுச்சு. எப்படின்னா உங்க குடும்பத்துல போய் இவர் பிறந்திருக்காரு? ச்சே, மனசெல்லாம் அழுக்கு.
ஸ்ரீநிதி ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையாருமா. ராகவனை ஒரே அடியா ஒதுக்கிடாத. எனக்கு இன்னும் அவன் மேல கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. அவன் உனக்கு துரோகம் பண்ணிருக்க மாட்டாம்மா. ஏதோ சூழ்நிலை இப்படி ஒரு சிக்கல்ல மாட்டின்ட்டான். அதை மறைக்கிறதுக்கு மேல மேல தப்பு பண்ணிட்டு இருக்காமா. அவ்வளோதான். நீதாம்மா கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் ப்ளீஸ்.
நீங்க அவருக்கு இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறத பார்த்தா எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குண்ணா. நீங்க இன்னும் மனுஷங்களை சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஸ்ரீ
ப்ளீஸ்ண்ணா, இனிமே நம்ம அவரை பத்தி பேச வேணாம்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இனிமே என்னையும் என் ஸ்டாஃபையும் மென்டலா டார்ச்சர் பண்ண வேண்டான்னு உங்க பிரதர் கிட்ட சொல்லிடுங்க. ஏதோ என் ஆதங்கம் சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
சதீஷ்.
ம். ஆ. அப்பா. ஆ. அம்மா. ஆ. ஆ.
அம்மா, ஒரு ஆயின்மெண்ட் மட்டும் வாங்கணும். நான் போய் மெடிக்கல் ஷாப்ல வாங்கிட்டு வந்துடுறேன். நீ ரெஸ்ட் எடுத்துக்கோன்ன.
ஆ, போயிட்டு வாடி. அம்மா.
சார், இந்த டேப்லெட்ஸ்லாம் கொடுங்க சார்.
ஹாய் சௌந்தர்யா.
என்ன சதீஷ், நான் தான் உன்கிட்ட ஃபோன் பண்றேன்னு சொன்னேன்ல.
சொன்னேன், நான் மறக்கல, நீ மறந்துடக்கூடாது பாரு.
நான் என்னமோ உன்கிட்ட கடன் பட்ட மாதிரி இல்ல பேசுற. என்னால உனக்கு எப்ப பணம் கொடுக்க முடியுமோ அப்பதான் கொடுக்க முடியும்.
சௌந்தர்யா, நீ எனக்கு கடன் தான் பட்டிருக்க, புரியல? நன்றி கடன். ஒரு உண்மையை மறைக்கிறதுக்கு எவ்வளோ பொய் சொன்னேன் தெரியுமா? நீ பண்ற இந்த பொய்யான டிராமாவை இன்னும் எவ்வளோ நாளைக்கு மறைக்க முடியும்? நான் எதை சொல்றேன்னு உனக்கே புரியும்னு நினைக்கிறேன். அதான் அதுக்குள்ள உங்ககிட்ட எவ்வளோ கறக்க முடியுமோ பணத்தை கறந்துடலான்னு பார்க்குறேன். இல்லைன்னா லேட்டாயிடு Soundarya.
Satish, this is too much.
ஐயோ, ஏன் சௌந்தர்யா டென்ஷன் ஆகுற? நான் உன்கிட்டயே பணம் கொடுன்னு கேட்டேன். அந்த ராகவன் பணம் காய்க்கிற மரம், உன் மூலியமா நான் அவன்கிட்ட வாங்கிக்கிறேனே, நீ ஏன் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற?
சதீஷ், நீ எனக்கு உதவி பண்ணலனாலும் பரவாயில்ல, இப்படி அடிக்கடி என்ன வந்து உபத்திரவம் பண்றதை தயவு செஞ்சு விட்டுரு. இப்பதான் எங்க அம்மாவை ஹாஸ்பிட்டல்ல இருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கேன். இன்னும் எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு, எப்படியாவது உனக்கு நீ கேட்ட பணத்தை கொடுத்துடுறேன்.
என்ன சார் வண்டி ஓட்டுறீங்க? இந்நேரம் நான் செத்துருப்பேன் சார்.
அதுக்கு தான் ஏன் வந்தேன், கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
சார் என்ன சொல்றீங்க?
ஏய், சொல்லுடா, சௌந்தர்யாக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
நீங்கள் யார் சார்? எதுக்கு இதெல்லாம் கேட்குறீங்க? இது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்
நான் ராகவனோட அண்ணன். சொல்லு, சௌந்தர்யாக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்?
சார். அது வந்து ரெண்டு பேரும் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம், அவ்வளோதான்.
அவ்வளோதானா? இல்லை அதையும் தாண்டி ஏதாவது?
எதுவும் இல்லை சார், அவ்வளோதான்.
சரி, ராகவனுக்கும் சௌந்தர்யாக்கும் என்ன சம்பந்தம்?
அது அது அதான் எல்லாருக்கும் தெரியுமே. ராகவனும் சௌந்தர்யாவும் லவ் பண்ணாங்க. ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டுன்னு சுற்றிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் மேடம் அவரை லவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே சௌந்தர்யாவை கைவிட்டுட்டாரு.
அவ்வளோதானா? அதையும் தாண்டி உடல் ரீதியாக ஏதாவது?
என்ன சார் நீங்கள்? நான் என்ன சார் அவங்க பின்னாடியே போய் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்தானே சார்? ஏன் சார் இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க?
சரி, இப்போ எதுக்கு சௌந்தர்யாவை பார்க்க வந்த?
இப்போது சும்மா நார்மல் விசிட் தான்
ம், ஆஃபீஸுக்கு லீவ் போட்டு அவளை பார்க்க வர, இது உனக்கு நார்மல் விசிட்டா? ஏய், உண்மையை சொல்லு.
சார். ஆஃபீஸுக்கு லீவ் போட்டது வாஸ்தவம் தான் சார். எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில தான் சௌந்தர்யா வீடு. அதான் ஜஸ்ட்டு பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன்.
ம், ஆனால் நீங்கள் பேசுகிறத பார்த்தா உங்களுக்குள்ள ஏதோ குடுக்கல் வாங்கல் தகராறு இருந்த மாதிரி இருந்துச்சே.
அது வந்து சௌந்தர்யா என்கிட்ட கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தாங்க. அதுதான் வாங்கின கடனை எப்போ தரப்போகிறீங்கன்னு கேட்டுட்டு வந்தேன்.
அப்புறம்
ஆ சார், ஆஃபீஸில் மற்ற கொலீக்ஸுக்கு சௌந்தர்யா எப்படி பழக்கமோ எனக்கும் அதே மாதிரி பழக்கம்தான் சார். என் ஆளை விடுங்க சார் ப்ளீஸ்.
போடா போ. ஆனால் தப்பிச்சிட்டேன்னு மட்டும் நினைக்காத. இனிமேல் நம்ம அடிக்கடி சந்திக்க வேண்டியிருக்கும். தேவைப்பட்டா விசாரணையும் செய்ய வேண்டியிருக்கும். போ.
வரேன் சார்.
சொல்லு ருக்கு.
ருக்குவா ருக்கு, நான் பாட்டி பேசுறேன்டா.
பாட்டியா? என்ன பாட்டி அந்த வீட்டில் இருந்தா பேசுகிற? தயவுசெய்து கொஞ்சம் மெதுவாக பேசேன்.
நான் துர்கை அம்மன் கோயிலேருந்து பேசுறேன்டா. உடனே கிளம்பி வா, கூட ருக்கும் இருக்கா.
ஏன், ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை தான்டா, நீ உடனே கிளம்பி வா சொல்றேன்.
இதோ வரேன்.
ஓம் தேவ்யை நமஹ. ஓம் துர்காயை நமஹ. ஓம் திரிபுவனேஸ்வர்யை நமஹ. ஓம் நாராயண வரப்பிரியாயை நமஹ. ஓம் மங்கல்யாயை நமஹ. ஓம் குலவர்தின்யை நமஹ. ஓம் ஆகாசகாமின்யை நமஹ. ஓம் கட்ககேடதாரிண்யை நமஹ.
வரேன் பாரு, தடிமாடு தடிமாடு.
ஓம் சிவாயை நமஹ. ஓம் பாபதாரிண்யை
வாங்க கண்ணன்.
என்ன பாட்டி, அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சதா?
இனிமே தாண்டா அர்ச்சனையே ஆரம்பம். ஏண்டா கழுத பெருமாளே மன்னிச்சுக்கோ. ஏண்டா ஸ்ரீநிதி ஏன் கோச்சிட்டு வீட்டை விட்டு போனா தெரியுமா? அவ ஆம்படை அவளுக்கு பண்ண நம்பிக்கை துரோகம். அந்த பிரச்சனையில தலையிட்டு நாட்டாம பண்ண உனக்கு என்னடா அருகதை இருக்கு?
பாட்டி
ஏண்டா நீ இவளுக்கு பண்றது மட்டும் என்னடா, அதே நம்பிக்கை துரோகம் தானே?
சொல்லுடா.
என்ன பாட்டி இது? தாத்தா தேடி வந்து திட்டுறார், நீங்க கூப்பிட்டு வச்சு திட்டுறாள்.
பின்ன நீ பண்ண காரியத்துக்கு தூக்கி வச்சுட்டு கொண்டாடுவாளா? ஏண்டா அந்த நாதியத்தை நாராயணனும் இத்து போன ஜவுளி கடைக்காரனும் வீடு தேடி வந்தாலாமே அவளுக்கு நீ பெருசா வணக்கம் எல்லாம் போட்டியா? அது மட்டும் இல்ல, உங்க அம்மா ஒரு படி மேல போய் நிச்சயத்துக்கெல்லாம் நாளை குறிச்சிட்டாளாம். விட்டுருவேனாடா நானு? நான் யார் தெரியுமா? நாடாண்ட ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஐயங்காரோட பேத்தியாக்கும். ஆமா, பத்மஜாவை சும்மா பந்த ஆடிடுவேன். என்னமோ போனா போறதுன்னு பார்த்தா ஒரேடியா போறாள. டேய், இந்த வயசான காலத்துல நானும் உங்க தாத்தாவும் ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சு வாழறோமே, எதுக்காக நினைச்சுட்டு இருக்கேடா? எல்லாம் உங்க ரெண்டு பேருக்காக தானே. நீ உங்க அம்மா சொல்றதுக்கெல்லாம் தலைய தலைய ஆட்டின்னு இருக்கே இல்லையா? இந்த பாருடா, தாங்க மாட்டேன். ஆமா, நான்லாம் சாபம் விட்டா பச்சை மரம் பத்திண்டு எரியும், ஜாக்கிரதை. இத பாரு, உனக்கு கல்யாணம்னு ஒண்ணு ஆச்சுன்னா அது இவளோட தான், தெரிஞ்சுக்கோ.
பாட்டி,
இத பாரு, இது வரைக்கும் காந்திய வழியில போயிட்டு இருந்தா இந்த பாட்டி, இவளை ஹிட்லர் ஆக்கிடாதுங்க சொல்லிட்டேன். பாடி போலாம்.
பாட்டி,
என்னம்மா,
உங்க மாட்டு பொண்ணு பேச்சு கேட்டுண்டு கண்ணன் அந்த டெக்ஸ்டைல் ஓனரோட பொண்ணு கழுத்துல தாலி கட்டிடுவாரோன்னு நீக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அது எப்படி கல்யாணம் பண்ணிப்பா? ஆ, அவனுக்கு உன் பேர்ல நிஜமாவே ஆசை இருக்கா இல்லையா?
என்னது இது டவுட்ஃபுல்லா கேக்குற? அவர் கன்ஃபர்ம்டா என்னதான் விரும்புறாரு.
பின்ன என்ன, அப்புறம் எதுக்கு வீணா பயப்படுற? பத்மஜா பொண்ணு பார்த்தா எல்லாம் ஆயிடுத்துன்னு அர்த்தமா?
அதுக்கு இல்ல பாட்டி, அவர் அம்மா போடுற கோட்டை இவர் தாண்டவே மாட்டாரு.
கோடு போட்டா தானே, நான் விட்டுருவேனா? அப்பாவி பொண்ணை ஏமாத்துறான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். அப்புறம் உன் கல்யாணம் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் நடக்கும்.
என்ன பாட்டி இப்படியெல்லாம் பேசுற? அவரே ஏகப்பட்ட பிரச்சனையில மாட்டின்னு இருக்காரு. என்னால அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் நடக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுனா.
உன் வயசு என்ன, என் வயசு என்ன? நானே இந்த பிரச்சனை பத்தி எல்லாம் கவலைப்படுறதில்ல. உன் வயசுல இருக்கிறவெல்லாம் எப்படியெல்லாம் தைரியமா கல்யாணம் பண்ணிக்கிறா? என் பேரன் மேல மனசு நிறைய கொள்ள ஆசை வச்சுட்டு இருக்க. அப்புறம் இந்த பிரச்சனை பத்தி எல்லாம் நீ கவலைப்படக்கூடாது.
அப்போ என்ன திருட்டு கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
ஆமா, உங்க அப்பன் ஒரு திருட்டு பயலோட நிச்சயதார்த்தமே பண்ணியிருக்கான். அப்புறம் நீ திருட்டு கல்யாணம் பண்ணிட்டா என்ன தப்பு?
பாட்டி, நீ என்னமோ அவ்வளவு ஈஸியா சொல்லிடுற. ஆனா அது ஒன்னும் அவ்வளவு ஈஸியான விஷயம் இல்ல. அப்பா கிட்ட மாட்டணும் அவ்வளவுதான். அவர் என்ன ஏதுன்னு கேட்டா நீ அவருக்கு பதில் சொல்ல போற. எல்லாம் நான் தானே சமாளிச்சுக்கணும். அதெல்லாம் ஒன்னும் சரி வராது பாட்டி.